சென்னை சென்ட்ரலில் இருந்து ஹைதராபாத் டெக்கன் வரை செல்லக்கூடிய தினசரி ரயில் இனிமேல் ஹைதராபாத் டெக்கன் செல்லாது. அதற்கு பதிலாக புதியதொரு டெர்மினல் ரயில் நிலையத்தை அந்த ரயிலுக்கு ஒதுக்கீடு செய்து தென்மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஏன் இந்த திடீர் மாற்றம்? மேலும் அந்த புதிய ரயில் முனையம் நாளை தான் திறக்கப்பட இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் இயக்கப்படும் இரண்டு சிறப்பு ரயில்களின் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதுவும் இன்று காலை அறிவிக்கப்பட்டு மதியமே நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. என்னென்ன மாற்றங்கள்? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சென்னை சென்ட்ரலில் இருந்து ஹைதராபாத் டெக்கன் டெர்மினல் வரை one two six zero three one two six zero four என்ற எண்ணில் தினசரி அதிவிரைவு ரயிலானது தெற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்பட்டு வருகின்றது. சென்னையிலிருந்து ஹைதராபாத்திற்கு மிகவும் குறுகிய வழித்தடத்தில் செல்லக்கூடிய ஒரு ரயில் தான் இந்த ஹைதராபாத் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயில் புறப்படும் முனையத்தை தான் மாற்றி அமைப்பதாக தென்மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதுநாள் வரை ஹைதராபாத்தின் முக்கியமான ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ரயில் நிலையம் தான் ஹைதராபாத் டெக்கன் ரயில் நிலையம். அந்த ரயில் நிலையத்திலிருந்து இந்த ரயில் புறப்படும் இடமானது வேறு நிலையத்திற்கு மாற்றப்படுகின்றது. அந்த புதிய நிலையத்தின் பெயர் தான் சார்லப்பள்ளி. ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான ரயில் முனையங்கள் இருக்கின்றது. காச்சேகுடா, லிங்கம்பள்ளி, மௌலாலி, செகந்திராபாத், ஹைதராபாத் டெக்கன் உள்ளிட்ட பல்வேறு முனையங்கள் உள்ளது. அதன் வரிசையில் தற்போது புதிதாக சார்லப்பள்ளி என்கிற இந்த ஒரு ரயில் நிலையம் இணைகின்றது. வருகின்ற மார்ச் முதல் சென்னை ஹைதராபாத் ரயில் இந்த சார்லப்பள்ளி நிலையத்துடன் நிறுத்தப்பட்டு இயக்கப்பட இருக்கின்றது. சார்லப்பள்ளி என்கிற இந்த ரயில் நிலையமானது ஒரு சேட்டிலைட் டெர்மினல். ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் ஹைதராபாத் டெக்கன், செகந்திராபாத் உள்ளிட்ட முக்கியமான ரயில் நிலையங்கள்ல இட நெருக்கடி என்பது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒன்றாக இருந்து வருகின்றது. இந்த இட நெருக்கடியை சமாளிக்கும் வகையில தான் இந்த சார்லப்பள்ளி என்கிற ரயில் நிலையமானது கட்டமைக்கப்பட்டுள்ளது. பெங்களூரில் எப்படி எஸ் எம் வி டி பெங்களூர் விமான நிலையம் போல உள்ள ரயில் நிலையமாக இருக்கின்றதோ அதே போல ஹைதராபாத்தில் சார்லப்பள்ளி என்பது விமான நிலையம் போன்ற ஒரு ரயில் நிலையமாகும். இந்த ரயில் நிலையத்தை நாளை தினம்தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார். ஜனவரி ஆறு நாளை தினம் பல்வேறு விதமான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி துவங்கி வைக்க இருக்கின்றார். குறிப்பாக ஜம்முவில் புதிய ரயில்வே கோட்டம் திறக்கப்படுகின்றது. வடக்கு ரயில்வேயின் ஃபெரோஸ்பூர் கோட்டத்திலிருந்து ஜம்மு பகுதி பிரிக்கப்பட்டு ஜம்மு என்கிற புதிய கோட்டம் பிரிக்கப்பட்டு அதனையும் நாளை திறந்து வைக்க இருக்கின்றார். அதில் ஒரு பகுதியாக தான் இந்த சார்லப்பள்ளி ரயில் நிலையம் நாளை தினம் திறக்கப்பட உள்ளது. எனவே வருகின்ற மார்ச் முதல் சார்லப்பள்ளி வரை மட்டுமே ஹைதராபாத் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலானது புறப்பட்டு செல்லும். வருகின்ற மார்ச் ஏழாம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலில் இருந்து மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் சார்லப்பள்ளிக்கு மறுநாள் காலை ஐந்து பத்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் சார்லப்பள்ளியிலிருந்து மார்ச் எட்டாம் தேதியிலிருந்து மாலை ஐந்து இருபத்தி ஐந்து மணிக்கு சார்லப்பள்ளியில் புறப்படக்கூடிய ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை ஐந்து நாற்பது மணிக்கு வந்து சேரும். இந்த ஒரு ரயில் மட்டுமல்லாமல் செகந்திராபாத் கோரக்பூர் இடையே இயக்கப்படும் ஒரு ரயிலும் சார்லப்பள்ளியுடன் நிறுத்தப்பட உள்ளது. வரும் காலங்களில் பல்வேறு விதமான ரயில்களை சார்லப்பள்ளியிலிருந்து இயக்குவதற்கு தான் திட்டமிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக புதிய ரயில்களாக அறிமுகப்படுத்தப்படும் ரயில்கள் சார்லப்பள்ளியிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. இந்த சென்னை ஹைதராபாத் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலை பொறுத்த வரைக்கும் இது ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ஒரு ரயிலாகும். இந்த ரயிலுக்கான முதன்மை பராமரிப்பு என்பது ஈரோட்டில் தான் நடைபெறுகின்றது. ஈரோட்டிலிருந்து சென்னைக்கு வந்துவிட்டு ஒரு நாள் முழுவதும் அந்த ரயில் காலியாகவே நிறுத்தி வைக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபதுல இந்த பெட்டிகளை பயன்படுத்தி ஒரு ரயிலை சென்னையிலிருந்து திருப்பதிக்கு இயக்குவதற்கு பரிந்துரை செய்தாங்க. பட் ஆஃப்டர் கோவிட் அந்த ப்ரொபோசல் எல்லாமே அப்படியே போயிருச்சு.
இதே போலவே திருச்சிராப்பள்ளிக்கு இயக்கப்படும் ஜன் சதாப்தி சிறப்பு ரயில், திருநெல்வேலிக்கு இயக்கப்படும் பொங்கல் சிறப்பு ரயில்களின் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த திங்கட்கிழமை பொறுத்தவரை இந்த மூன்று முப்பது மணி அப்படிங்கிற ஸ்லாட்ல மூணு ட்ரெயின்ஸை கொடுத்திருக்காங்க. ஒன்னு ஏற்கனவே ரெகுலர் ஆபரேட் ஆயிட்டு இருக்கிற நாகர்கோவில் ஸ்பெஷல் ட்ரெயின், அதே போலவே திருச்சிராப்பள்ளி ஜன் சதாப்தி ஸ்பெஷல், மற்றொரு ரயில் திருநெல்வேலிக்கு செல்லக்கூடிய பொங்கல் ஸ்பெஷல். முன்னதாக திருச்சிராப்பள்ளி ஸ்பெஷல் ரயிலானது திங்கட்கிழமையில இயங்காம இருந்ததுனால அந்த நேரத்தை யூட்டிலைஸ் பண்ணி மற்ற நாட்களை இயக்கிட்டு வந்தாங்க. பட் தற்போது திங்கட்கிழமைகள் அந்த ரயில் இயக்கப்படுவதனால அந்த ரயில் இயக்கப்படும் மீதமுள்ள எட்டு நாட்களுமே நேர மாற்றமானது அமலுக்கு வந்திருக்கின்றது. இன்று முதலே, அதாவது இன்று மதியம் தான் அதுக்கு குறித்தான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. ஆனால் இன்று முதலே அது நடைமுறைக்கு வந்துவிட்டது. Train number zero six one nine one Tambaram Tiruchirappalli Jan Shatabdi special இன்றைய தினம் போக மீதமுள்ள ஏழு நாட்களும் மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் பதினைந்து நிமிடங்கள் தாமதமாக மாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு தாம்பரத்தில் புறப்படும். செங்கல்பட்டிலிருந்து நான்கு பதினைந்திற்கும், மேல்மருவத்தூரில் நான்கு நாற்பதிற்கும், திண்டிவனத்தில் ஐந்து ஐந்திற்கும், விழுப்புரத்தில் ஐந்து ஐம்பது மணிக்கும் என புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். விழுப்புரம் துவங்கி திருச்சி வரை உள்ள எந்த நிலையங்களில் நேரமாற்றம் கிடையாது. இந்த ரயிலில் பயணிக்க கட்டாயம் முன்பதிவு செய்ய வேண்டும். இது முழுவதும் முன்பதிவு செய்த ஜன் சதாப்தி வகையிலான சிறப்பு ரயிலாகும். இதே போலவே திருச்சி, மதுரை, தென்காசி வழியாக பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இயக்கப்பட இருக்கும் சிறப்பு ரயிலானது திருநெல்வேலி சிறப்பு ரயிலுக்கும் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயில் மூன்று வாரங்களுக்கு இயக்கப்பட உள்ளது. முன்னதாக மாலை மூன்று முப்பது மணிக்கு தாம்பரத்தில் புறப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் ஒரு மணி நேரம் முன்னதாகவே புறப்பட உள்ளது. தாம்பரத்திலிருந்து மதியம் இரண்டு முப்பதிற்கும், செங்கல்பட்டில் மூன்று மணிக்கும், மேல்மருவத்தூரில் மூன்று இருபத்தி ஐந்திற்கும், விழுப்புரத்தில் ஐந்து இருபதற்கும், விருதாச்சலத்தில் ஆறு பதினைந்திற்கும், அரியலூரில் ஏழு ஒன்றுக்கும், ஸ்ரீரங்கத்தில் ஏழு ஐம்பத்தி ஐந்திற்கும், திருச்சிராப்பள்ளியில் எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கும் என புறப்பட்டு திருநெல்வேலிக்கு மறுநாள் காலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். திருச்சி துவங்கி திருநெல்வேலி வரை உள்ள நிலையங்களில் எந்த ஒரு நேர மாற்றமே கிடையாது. இவ்வாறு தான் இரண்டு சிறப்பு ரயில்களின் நேரத்தை மாற்றி அமைப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவால தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.